எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ மகாகணபதியே போற்றி போற்றி, என் தாய் தந்தையரே போற்றி போற்றி, என் குருமார்களே போற்றி போற்றி. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இப்போ சனி பயிற்சி பலனை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் சிம்ம ராசிக்கு சனி பகவான் ஏழாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு கண்டகச்சனியாக பயணிக்கின்றார். கண்டகச்சனி என்றால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களே உங்களுக்கு ஒரு நல்லதொரு பலனையே கொடுத்து விட்டு போகும். ஏழாம் இடத்திலே இருந்து கொண்டு சனி பகவான் சஞ்சாரிக்கும் பொழுது சிம்மராசி நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகவில்லை, திருமணம் கைகூடவில்லை, நல்ல வரன்கள் கிடைக்கவில்லை என்று எதிர்பார்த்திருக்கின்ற சிம்மராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவானானது நல்ல ஒரு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன்களை அமைத்து கொடுப்பார். கவலைப்பட தேவையில்லை. நல்ல முறையாகவே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். அதேபோல் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றவர்களுடன் பேசும் பொழுது வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. வாக்குவாதத்தில் ஈடுபட்டீர்களானால் உங்களுடைய கௌரவ குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறையாக உள்ளது. அதனால் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். நீண்ட நாட்களாக குழந்தைகள், அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்கள் வருத்தத்தோடு இருப்பீர்கள். இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சியானது சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தையும் குழந்தை செல்வத்தையும் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்து விடுவார். அதே போல் நீண்ட நாட்களாக காணாமல் போன பொருள் கிடைக்கவே இல்லையே என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுக்கு காணாமல் போன பொருள் உங்களை தேடி வரும். அதே போல் தொழில் செய்கின்ற நண்பர்கள் சரியாக வேலையாட்களே அமைய மாட்டேங்கிறார்களே என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு சரியான வேலையாட்கள் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சனி பகவான் கொடுத்து விடுவார். தொழிலில் நல்ல மேம்பாடு தொழில் நல்லா மேம்படும். அதே போல் ஞாபக மறதி உங்களுக்கு அதிகமாக இந்த சனி பகவான் கொடுப்பார். அதனால் ஞாபக மறதி ஏற்படும். அதனால் தினமும் நீங்கள் தியானம் செய்யுங்கள், உங்களுடைய ஞாபக சக்தி அதிகமாகும். அதே போல் பொது ஜன தொடர்பு அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா இந்த சனி பயிற்சியிலே சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய சமூகத்தினரிடமும் நிறைய பொதுமக்களிடமும் நிறைய நண்பர்கள் இவர்களெல்லாம் உங்களுடைய தொடர்பு அதிகமாக கூடிய காலகட்டம். பொதுஜன தொடர்பு அதிகமானாலே உங்களுக்கு தொந்தரவுகளும் உங்களுடைய கூட வரும். அதனால் அதிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பொது ஸ்தாபனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள். உங்களுக்கு நிர்வாகத் திறமை அதிகமாக சனி பகவான் கொடுத்து விடுவார். வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் சற்று கவனமாக வியாபாரம் செய்ய வேண்டும். தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் சற்று கவனமாக தொழிலை செய்ய வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டாளிகள் என்று சொல்லக்கூடிய உங்களோடு இணைந்து வேலை செய்யக்கூடிய நபர்களிடமிருந்து உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாடு அல்லது பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட நாட்களாக கடன்களை அடைக்க முடியவில்லையே என்று நினைத்து கொண்டவர்களுக்கு கடன்களை சற்று அடைக்க சனி பகவான் வாய்ப்புகளை கொடுப்பார். அதே போல் கடன் கொடுத்தவர்கள் கடன் வாரா கடனாகவே உள்ளதே என்று நினைப்பவர்களுக்கு கொடுத்த இடத்திலிருந்து கடன் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள முதியோர்களிடம், குடும்பத்தில் உள்ள பெரியோர்களிடம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் மதிப்பும் கொடுத்து வாருங்கள். அவர்களிடமிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதங்களும் அனுசரணையும் கிடைக்கும். அவர்களிடமிருந்து நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். அதே போல் பண விஷயத்தில் சற்று கவனமாக இருங்கள். ஏன்னா சனி பகவான் 7ஆம் இடத்திலே கண்டகச்சனியாக இருந்து பண விரயங்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் பண விஷயத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த சிம்மராசி நண்பர்கள் இந்த பார்த்திங்கன்னா கோயில் திருப்பணிகள் செய்வதில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். கோவில் ஆன்மீக பயணம், கோவில் திருப்பணி செய்வது, கோவிலுக்கு உங்களால் உண்டான ஒரு உபாசனைகள் செய்வது எல்லாம் இந்த காலகட்டத்திலே செய்தீர்களானால் உங்களுக்கு காரிய தடைகள் இல்லாமல் எல்லாம் சரியாக நடக்கும், வாங்குவீர்கள். இதில் எல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கூட இருந்து எல்லாம் செய்து கொடுப்பார். மற்றவர்களுடைய மனதை புரிந்து கொண்டு நடந்தீர்களானால் உங்களுக்கு சமூகத்திடமிருந்து எந்த விதமான ஒரு சங்கடங்களும் ஏற்படாது. மற்றவருடைய மனதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். இதுதான் இந்த கண்டகச்சனியிலே நாம் பின்பற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதே போல் பள்ளிக்கூடம், அதாவது பள்ளி பருவம், கல்லூரி பருவம் படித்து கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள் இந்த சனி பகவானானது படித்த, அதாவது கல்லூரிகளில் இருக்கும் மாணவர்களும் சரி, பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களும் சரி, கூட இருக்கக்கூடிய நண்பர்களிடம் சற்று கவனமாக பழக வேண்டும். நண்பர்களினுடைய அதிகமான நட்பு உங்களுக்கு ஆபத்துகளை விளைவிக்கக்கூடும். அதனால் நண்பர்களோடு சற்று கவனமாக பழக வேண்டும்.
சிம்மராசி நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பரம்பரை சொத்து, பாரம்பரிய சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்களுக்கு நல்லது பெரும்பான்மையாக நடந்தாலும் கூட அதில் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். காரிய வெற்றிகள் கைகூடக்கூடிய நேரமாக இது அமையும். அதுபோல் மருத்துவமனைகளில் மருத்துவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு மருத்துவரை மாற்றுதல், மருத்துவமனையை மாற்றுதல் இது போன்ற காரியங்கள் நடக்கக்கூடும். மருத்துவமனையோ மருத்துவரையோ மாற்றினால் உங்களிடம் இருக்கக்கூடிய நோய் தீருவதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக அமையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு பிரயாணங்கள், அதாவது ஒரு பக்கத்தில் ஒரு வெளி மாநிலம், ஒரு பக்கத்தில் அடிக்கடி போய் கொண்டக்கூடிய போக்குவரத்து அப்படின்னு சொல்லக்கூடிய அடிக்கடி போக்குவரத்து செய்யக்கூடிய காலகட்டம் இது. தாயார் வழி உறவுகளிலும் தாயினுடைய உடல் நலத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தாயின் உடல்நலம், இந்த கண்டகச்சனியானது தாயின் உடல்நலத்தை சற்று அவர்களுக்கு ஒரு உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் தாயினுடைய உடல்நலத்தை சற்று கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தாய் வழி உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். தாய் வழி உறவுகளிலே விரிசல்கள் வருவதற்கு இந்த சனி பகவான் இந்த சனி பயிற்சியிலே வழங்கிவிடுவார். அதனால் தாய் உறவுகளிலே கவனமாக இருக்க வேண்டும். அரசு பணி, அரசாங்க பணி, அரசு சார்ந்த பணிகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அரசு சார்ந்த விஷயங்களில் சட்ட ரீதியாக எதுவும் சட்ட ரீதியாக சட்டத்துக்கு உட்பட்ட செயல்களில் மட்டுமே ஈடுபட வேண்டும். அரசு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் இந்த சிம்மராசி நண்பர்கள். அதேபோல் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய விவசாயத்திலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்கள் விவசாயத்திலே நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தந்தையினுடைய ஆதரவு, தந்தையினுடைய சொத்து இதையெல்லாம் இந்த காலகட்டத்திலே அனுபவிக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள் இந்த சனி பகவான் தந்தையின் மூலமாக ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்கள், ஆரோக்கியமாக செயல்பாடுகள் நடக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் மூலமாக நல்ல வருமானமே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அதே போல் ரொம்ப நாட்களாக தீராத நோய்கள் அப்படின்று சிம்மராசி நண்பர்களுக்கு ஏதாவது இருந்தால் உங்களுக்கு அந்த நோயின் மூலம் நோய் சீக்கிரமாக குணமடையக்கூடிய காலகட்டம். சிற்ப வேலைகள், அதாவது கலை சிற்ப வேலை இதில் ஈடுபடக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இன்னும் அதிகப்படியான அந்த கலை நுணுக்கங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார். அதிகப்படியான வேலைகளை உங்களுக்கு வாரி வழங்குவார். அதன் மூலம் உங்களுடைய பேரும் புகழும் உயர்ந்து நிற்கும்.
அதே போல் இன்னொரு, அதாவது என்ன சொல்லப்போனால் சிம்மராசி நண்பர்களுக்கு ஏழாம் இடத்திலே கண்டகச்சனியாக சனி பகவான் அமர்ந்திருந்தாலும், அதாவது நண்பர்கள், பொதுஜனங்கள் இதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ளே ஒரு தொலை தொடர்பு, கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய தொலைத்தொடர்பின் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தியை இந்த சனி பகவான் வாரி வழங்கிவிடுவார். ஆகையால் இந்த சிம்மராசி நண்பர்கள் கண்டகச்சனியிலே பயணம் செய்தாலும் கூட கவலைப்பட தேவையில்லை. இந்த சனி பயிற்சியானது உங்களுக்கு நல்லதொரு பலன்களையே வாரி வழங்குவார். அதிகப்படியான சிம்மராசி நண்பர்கள் ஆன்மீக பயணம் திருப்ப ஆன்மீக பயணத்திலே பயணம் செய்யுங்கள். இறை வழிபாடு இதிலே ஆழ்ந்த ஒரு அக்கறை காட்டுங்கள். உங்களுக்கு சித்தருடைய ஜீவசமாதி ஒரு நல்ல ஒரு பார்த்திங்கன்னா சித்தருடைய ஜீவசமாதி உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய இடமாக அமையும். மகான்களுடைய ஜீவசமாதி, சித்தருடைய ஜீவசமாதி இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வாக அமையும். கோயிலுக்கு அடிக்கடி சென்று வாருங்கள். உங்களுடைய குலதெய்வத்துக்கு அடிக்கடி சென்று வாருங்கள். தானம் தர்மங்கள் செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையும். அது ஆக மொத்தம் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டகச்சனியாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த சனி பகவான் நல்லதொரு விஷயத்தையே கொடுப்பார். நல்லதே நடக்கும் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.